Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக விற்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அது கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு மாட விளக்கு தான். பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. ஆனால் நல்ல ரொம்ப கனமான மாட விளக்கு, நல்ல பெரிய சைஸு. இருக்கிறதுலே மாட விளக்குலேயே இதான் இந்த சைஸ் தான் பெரிய சைஸு. அதே மாதிரி கனமும் நல்ல கனம், பொழங்காத பீஸு. அந்த காலத்தில் செஞ்சது. அவ்வளோ விரல் திக்னஸ் இருக்குது பாருங்கள். வெயிட்டும் அந்தளவுக்கு ஹெவியாக இருக்கும், திக்னஸும் அந்தளவுக்கு ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி விளக்குல உங்களுக்கு புழங்காத விளக்கு கிடைக்கிறதே இல்லை. நல்ல இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாத விளக்கு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. 4 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 1500 ரூபாய், 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கக்கூடியது தான். ஒரு பிரசாதம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி, ஒரு 7 கிண்ணமும் அதுக்கான ஒரு பூஜா பிளேட் மாதிரியும் செட்டாக அப்படியே போட்டிருக்கோம். இப்போ நவராத்திரி நேரம் ஒரு பிரசாதம் 7 வகையான பிரசாதம் வச்சு நம்ம சாமிக்கு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுகளுக்கு கரெக்டாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். பிளேட்டும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பிளேட்டு. இது செட்டாக அப்படியே போட்டிருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்குது, அவ்வளோ அம்சமாக இருக்குது. வித விதமாக நம்ம வைக்கிறது சாமிக்கு படைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செட்டாக தாங்க அப்படியே விலை கொடுக்குறேன். இந்த பிளேட் வந்து 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கிண்ணம் வந்து 1 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு. பிளேட் வந்து 1 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2400 ரூபாய். செட்டு வந்து அப்படியே 2400ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கலத்தில் உள்ள ஒரு உருளி தான். பூ உருளி மாதிரி, அதுக்கு அது மூடியோடு இருக்கக்கூடியது. இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு உருளி. அதில் பார்த்தோம்னா மேலேலாம் என்கிரேவிங் டிசைன் இருக்கும். நல்லா வாய்ப்பகுதி குறுகலாக இருக்கும். லேசாக தட்டினாலே அப்படி ஒரு ரீங்காரம் வருது. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால உங்களுக்கு தெரியல. அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெண்கல உருளி. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மேலே ஒரு மூடியும் இருக்குது. இதுக்கு நம்ம வந்து பூ உருளி மாதிரியும் வச்சுக்கலாம் நம்ம. அப்படி இல்லாமல் ஒரு தட்டில் நம்ம சாம்பிராணி போடுறோம் கொள்கிறோம்னா அந்த மாதிரி இருக்கிறதையும் உள்ளே வச்சு நம்ம மூடி வச்சு நம்ம ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும் அழகாக ஒரு அலங்கார பொருள் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 8.25 இன்ச்சு, நல்லா பெரிய நல்ல கண்டிஷனில் உள்ளதுங்க அது. இதே மாதிரி இன்னொரு பொருள் அப்படின்னா கிடைக்காது. நல்லா அழுத்தமாக நல்லா கனமாக இருக்கக்கூடியது தான். 8.25 இன்ச்சு சைஸு. சைஸ் 8.25 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து 2800. அடுத்ததாக பார்க்குறது சங்கில் இருக்கக்கூடிய ஒரு பால் சங்கு தான். குழந்தைங்களுக்கு உரம் மருந்து இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சங்கு. அந்த காலத்தில் உள்ள சங்கு. கலரை பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அந்த இதெல்லாம் வந்து குத்தாத மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக வளைவாக இருக்குது. வளைச்சி விட்ட மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 800 ரூபாய், 800ன்னு விலை கொடுக்குறாங்க.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெத்தலை பெட்டி. வெத்தலை பெட்டியில் லாக் உள்ள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை பெட்டி. பட் இது வந்து எவர் சில்வர். யூஸ்வலாக நம்ம பித்தளையில் போட்டிருக்கோம், வெள்ளை பித்தளையில் போட்டிருக்கோம். இந்த தடவை எவர் சில்வரில் கிடச்சிருக்கு. சரி, அதாவது வந்து உங்களுக்கு ரொம்ப அதெல்லாம் கொஞ்சம் ரேட் கூட வரும், இது கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். சில பேருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இது வந்து வெத்தலை பெட்டியாக இருந்தாலுமே ஒரு நம்ம இப்போ வந்து ஒரு ஜுவல் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயும் நம்ம போகிறோம், ஒரு ஹேண்ட்பேக்குள்ளே ஒரு நகையெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகணுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பானை டைப்பில் இருக்கக்கூடியது தான். நல்ல உள்ள ஈயம் பூசி அழுத்தமாக இருக்கக்கூடியது. இந்த பானையும் இந்த குண்டானும் சேர்த்து அப்படியே இன்றைக்கி செட்டாக போட்டிருக்கேன். இதுவுமே ஒரு நெய்வேத்தியத்துக்கு, ஒரு சுண்டல், பிரசாதம் அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸாக இருக்குங்கிறதுனால ரெண்டு வித்தியாசமான பொருள் போட்டிருக்கேன் கேட்டிருந்ததுனால. இப்போ இது நவராத்திரி டயத்துக்கு யூஸாக இருக்கும். சைஸ் வந்து ரெண்டையுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து குண்டா வந்து 5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பானை மாதிரி சின்ன சைஸ் பானை வந்து 4 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுமே சேர்த்து 1800. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தாங்க. தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன். ப்ராடக்ட் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கக்கூடியது தான். அடுத்தா பார்க்குறது ஒரு வெங்கல கரண்டி மாதிரி இருக்கக்கூடியது. வெங்கல கரண்டி வித்தியாசமானது. ஒரு அந்த சென்டரில் ஒரு டிசைன் மாதிரி இருக்குது பாருங்கள். 4 கரண்டி செட்டாக போட்டிருக்கேன். 4 கரண்டிலையுமே அதே மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. 4 கரண்டின்னா இன்றைக்கி இதெல்லாம் வந்து நாங்கள் என்னோடய சேகரிப்புலேருந்து தான் போட்டிருக்கேன். எப்படின்னா அந்த ஒரு டிசைன் இருக்கிறது இருக்கும், ஆனால் இது ஒரே வீட்லேருந்து வந்த கரண்டி கிடையாது. ஒவ்வொரு கரண்டிலையும் வேறு வேறு இனிஷியல் இருக்கும். நம்ம இதே மாதிரி டிசைனாக இருக்கிறது வித்தியாசமாக டிசைன் இருக்கே அப்படின்னு சொல்லி தனித்தனியாக எடுத்து வச்சு சேகரித்து அதை தான் இன்றைக்கி நம்ம சேலில் போட்டிருக்கோம். 4 கரண்டியுமே சூப்பராக நல்ல குழி கரண்டியாகவே இருக்கக்கூடியது. அருமையான ஒரு கரண்டி, நல்ல கண்டிஷனில் உள்ளது. 1.25 அடி அந்த மாதிரி இருக்கக்கூடியது சைஸு. இது நாளையுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். நாலு வந்து 2800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பீடை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து இந்த பீடை வந்து உள்ள பதிப்பு வேலைப்பாடோடு இருக்கக்கூடியது. அதே மாதிரி சைடில் பார்த்தோம்னா அந்த டிசைன் பீடிங் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடியில் பாதம் வச்சது. அந்த காலத்தில் உள்ள ஒரு ரோஸ்வுட் பலகையில் செஞ்சது தான். பின்னாடி அந்த மரம் என்ன ஒரிஜினல் தெரியணுங்கிறதுக்காக அது இருக்குது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இன்றைக்கி வந்து ஒரு இந்த ரோஸ்வுட் மரமும் ரொம்ப கிடைக்கிறதில்ல. அப்படியே கிடைச்சாலுமே இந்த பதிப்பு வேலை செய்யலாம் ஆள் கிடையாது. அந்த காலத்தில் நிலவாசப்படிக்கு பதிப்பு வேலை செய்வாங்க. உள்ளே வந்து குடஞ்சி அந்த புருசு மரத்தில் அந்த பதிப்பு வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு சாமி சிலைகள்லாம் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கண்டிஷன் அதாவது வந்து ஒரு அதோட கீழே வைக்காமல் ஒரு இந்த மாதிரி ஒரு பீடத்தில் வைக்கும்போது நமக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு மனை 3400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கோட் ஸ்டாண்டு தான். ரோஸ்வுட் மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோட் ஸ்டாண்டு. இது கோட் ஸ்டாண்ட்லேயே இது வந்து நல்ல பெரிய சைஸு. கோட் ஸ்டாண்டு நிறையா கிடைக்கும். முக்கால் அடியிலேருந்தே சைஸில் கிடைக்கும். இது நல்ல பெரிய சைஸ் கோட் ஸ்டாண்டு.
ஆ.
இப்போ வந்து இதெல்லாம் வால் ஹேங்கிங் மாதிரியே யூஸ் பண்ணுறாங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது.
ஆமாம் மேடம்.
1.25 அடி சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு சைடு வந்து அந்த மரம் தெரியணுங்கிறதுக்காக, அந்த ரோஸ்வுட் மரம் தெரியணுங்கிறதுக்காக அந்த கண்டிஷன்லேயே இருக்கக்கூடியது.
ஆமாம்மா, நான் கிரிக்கெட்டுக்கு ஆரம்பிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 10 குமிழ் இருக்குது. அந்த குமிழ்லாம் இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்காது.
கேஷாக தான் கொடுத்துருக்கேன்.
யூஸ் பண்ணாத பீஸ்னால் மட்டும்தான் இந்த அளவுக்கு அது ஓப்பன் பண்ண கொள்ள ஈஸியாக இருக்கிறது. அந்த மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கிறதும் இருக்கும். இது 1.25 அடி சைஸ் இருக்கக்கூடியது.
இல்லை, அமர்ந்த் சம்மந்தம் ஒரு
நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. யூஸ்வலாக என்னென்னா ஆடி போயிடும், கொட கொடான்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் புழங்காத பீஸு செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது.
நாங்கள் நம்பர் கேட்டு என்னால் கிரிக்கெட்டுக்கு கொடுக்க முடியாது.
இது வந்து உங்களுக்கு 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ஆப்பிள் தூக்கு.
இல்லை, அதுதான் சொன்னாப்புல. சரி, நான் ஆஃபீஸில் கேட்டு டீல் ஆயிடல.
இது வந்து உங்களுக்கு 2500 ரூபான்னு விலை கொடுக்குறேன்.
இல்லை,
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
வண்டிக்கு பார்த்துட்டு வேறு
இதுவும் கனமாக கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
ஆ சரிங்க.
நல்லா அது சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
ஆ கூப்பிடு. ஆ ஓகே.
சிங்கிளாக போட சொல்லி கேட்டிருந்தாங்க, அதனால் போட்டிருக்கேன். நல்ல ஹெவி வெயிட் இது. பார்க்க சின்னதாக இருந்தாலும் அழுத்தமாக இருக்கக்கூடியது. 2500 ரூபா ஆப்பிள் தூக்கு. அடுத்தா பார்க்குறது பால் தூக்கு. பால் தூக்கு அல்லது எண்ணெய் தூக்குன்னு சொல்லக்கூடியது. சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கிறதில்ல. இது நல்ல சின்ன சைஸ், நல்லா ரோஸ்வுட் ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. உள்ள ஈயம்லாம் அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. 8 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது நம்ம பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. காஃபி ஃபில்டர்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இது. நல்ல வித்தியாசமாக அழுத்தமாக உள்ளது. செட்டிநாடு சைடில் உள்ளது செஞ்சது. யூஸ்வலாக காஃபி ஃபில்டருக்கு ஈயம் தேவையில்லை. பட் ஆனால் இது ஈயத்தோடையே வருது. நம்ம அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம காஃபி ஃபில்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரூட் ஜூஸ் ஏதாவது ஒரு தேங்காய் பால் எடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இதுக்கு மல்டி பர்பஸாக எது வடிகட்டுறதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ளஸ் இது வந்து என்னன்னா மூடியே எடுத்து நம்ம கீழேயும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு கூட ஒரு கும்மிள் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. மூடி எடுத்து கீழே போட்டோம்னா உங்களுக்கு ஒரு குமிழ் தூக்கு மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து அப்படியே உங்களுக்கு 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 9.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அரிசி ட்ரம்மு. நம்ம ஏற்கனவே ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தோம். இப்போ பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு சைடும் இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டு சைடும் வளையம் வச்சது. கொஞ்சம் சைஸ் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்ததை விட இது இன்னும் கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கக்கூடிய சைஸ். நல்ல 11 இன்ச்சு 12 இன்ச்சு அந்த சைஸில் வரக்கூடியது. நல்ல ஒரு 11.5 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கும். நல்ல பார்க்கவே ஒரு காம்பேக்டான சைஸ். நல்லா எந்த இடத்துல வேணாலும் நம்ம வச்சு நம்ம எது வேணாலும் தண்ணி ஊற்றி வைக்கவோ அரிசி கொட்டி வச்சுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மேலேயும் கம்பி கொடுத்து வளையம் கொடுத்துருப்பாங்க. கீழேயும் அதே மாதிரி வளையம் கொடுத்துருப்பாங்க. இன்னமும் நம்ம இன்னமும் பல வருஷம் புழங்கினா கூட அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு அழுத்தமான ஒரு பாத்திரம். இது வந்து கேஜி ரேட்டுக்கு கொடுக்குறேங்க. 3200 இருக்குது வெயிட்டு. கிலோ 1500 ரூபான்னு 5100 ரூபாய்க்கு விலை கொடுக்குறேன் அந்த அரிசி ட்ரம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.